Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டையை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி, வித்தியாசமான முறையில் ஒரு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது நல்ல காரசாரமாக இருக்கும். நம்ம சாம்பார் சாதம், ரச சாதம், குருமா, பிரியாணி, குஸ்கா எதுக்கு வேணாலும் இது வந்து காம்பினேஷனாக வச்சு தொட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நான் ஒரு 5 முட்டை எடுத்துக்கிட்டேன். 5 முட்டையை நல்லா வேக போட்டு எடுத்துக்குவோம். முட்டை உடையாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயிலும் கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. அதை நான் எடுக்கலை வீடியோவில். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிட்டோம்னா அந்த வெடிப்பு வராது நமக்கு. இந்த 5 முட்டையும் இப்போ நம்ம நறுக்கி எடுத்துக்குவோம். நறுக்கி எடுத்தாச்சு. இந்த முட்டையும் நம்ம நறுக்கி வச்சாச்சு. எல்லா முட்டையுமே நறுக்கி நான் எடுத்துட்டேன். நடுவில் அது மாதிரி கீரல் போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே நறுக்கி எடுத்துக்கோங்க. நீல வாக்கில் நம்ம இதை வந்து முட்டையை நம்ம நீல வாக்குலேயோ ரவுண்ட் ஷேப்லேயோ நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுக்குவோம். அதில் இதுக்கு ஆயில் ரொம்ப தேவைப்படாது. ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க போதும். 2 டீஸ்பூனே இதுக்கு அதிகம்தான். நம்ம இதுக்கு ஆயிலே ரொம்ப தேவைப்படாது. ஒரு 2 டீஸ்பூன் அளவு தான் நான் ஊற்றுனேன். அடுத்தது வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ஒன்று சேர்த்துக்குவோம். நல்லா இது வதங்கங்குள்ளாட்டியுமே இது வதங்கணும், ரொம்ப வதங்கணும்னு இது கிடையாது, அவசியம் இல்லை. அதனால் நார்மலாக வெந்தாவே போதும். ஒரு வேக்காடு வெந்தாவே போதும். அடுத்தது ஒரு 2-3 பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் கூட தேவைன்னா கூட போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளி பழம் அதையும் போட்டுக்குவோம். இதை வந்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்குவோம். நல்லா ஒரு நார்மலாக வெந்தால் போதும். ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வரணும்னு தேவையில்லை. பாருங்கள், இந்த அளவு வெந்தாவே போதும். இதுக்கு என்னென்ன மசாலானா, மிளகாய் பொடி, நம்ம குழம்பு மல்லிப்பொடி, இன்னும் கொஞ்சம் சக்தி மசாலா, அந்த மிளகாய் பொடி கொஞ்சம் நல்லா ஒரு ரெட் கலருக்கு வர்றதுக்காண்டி ஃபுட் கலர் சேர்க்காம நம்ம இதுக்கு அதனால் கொஞ்சம் காஷ்மீரி பவுடர் அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்குவோம். இந்த மாதிரி வதக்கிக்கிட்டு நம்ம ஒரு டம்ளர் அளவு தண்ணி, ஒரு 150 ml தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும் இந்த மசாலா வேகிறதுக்கு. உப்பும் நம்ம போட்டாச்சுல்ல, இது நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு முட்டையோ அல்லது 2 முட்டையோ நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் வந்து சின்ன முட்டையாக இருந்தனால ஒரு 2 முட்டை நான் வந்து பொத்து ஊற்றிக்கிட்டேன். இந்த இது வேகும்போதோ நம்மளுக்கு இந்த மசாலா வேகும்போதே ஒரு 2 முட்டையோ 3 முட்டையோ நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பொத்து ஊற்றிக்கோங்க. இதில் இந்த மசாலாவோட சேர்ந்து வேகட்டும், நல்லாவே வேகட்டும். அது அந்த மசாலாவோடய நல்லா வெந்து வந்துடும் நம்மளுக்கு அந்த பொத்து ஊற்றுனது. பாருங்கள், கொதித்து நல்லா வேகுது நமக்கு. இப்போ ஒரு ஸ்மெல்லு சூப்பராகவே வரும்.
நல்லா வெந்தோன்னே நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க முட்டையும் இப்போ சேர்த்துக்குவோம். இந்த வேகும் போதே இந்த முட்டையும் இதில் சேர்த்துக்குவோங்க. நம்ம இப்படியே வச்சு நம்ம குப்பரையாக அந்த மஞ்சள் கரு அமுங்குற மாதிரியே வச்சுக்கோங்க. இப்போ மல்லி இலை இருந்தால் கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி கொஞ்சம் நேரம். இப்போ நம்மளுக்கு தேவைன்னா ஒரு கரண்டி வேணால் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் பத்தலைனால் இது போதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மல்லிப்பொடி மல்லி இலையை நம்ம தூவிட்டு இப்போ நம்மள்ட்ட கரம் மசாலா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கரம் மசாலா பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா கம்ம கம்மன்னு ஒரு நல்ல ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும். அதையும் போட்டுக்குவோம். அதையும் போட்டாச்சு. இதுக்கு நம்ம மிளகு சீரகம் எதுவுமே நம்ம சேர்க்கலை. நம்ம இந்த பவுட்ரை வச்சே இந்த முட்டை கிரேவி ஈஸியாக இது ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த முட்டை கிரேவி செஞ்சிடலாம். உடனடியாக செஞ்சிடலாம் ஈஸியான மெத்தடில். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM vlog சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பரான சுவையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Bye bye friends.